வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் அதிரடியான கைதா? வெளியான தகவலால் திமுகவின் தொண்டர்கள் அதிர்ச்சி. முடிந்துவிடும் என்று நினைத்த சனாதன வழக்கு உச்சநீதிமன்றம் மீண்டும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதில் உச்சநீதிமன்ற வழக்கு ஒன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேல்முறையீடு செய்திருந்தார். சனாதன வழக்கை ஒரே நீதிமன்றத்தின் கீழ் விசாரணை செய்ய வேண்டும், என்னால் அனைத்து நீதிமன்றத்திற்கும் செல்ல முடியாது என்று உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் ஒன்றை செய்திருந்தார். ஆனால் இதற்கு நீதிபதிகள் அனைத்து நீதிமன்றத்திற்கும் செல்ல முடியவில்லை என்றால் எதற்காக சனாதனத்தை பற்றி பேசி இந்துக்களின் ஒருமைப்பாட்டை சீர்குலைக்க வேண்டும், அமைச்சராக இருந்து கொண்டு இப்படி பேசலாமா, இதற்கு அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு பேசுவதற்கு தகுதி இருக்கிறதா என்பதற்கேற்ப நீதிபதிகள் கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள நாங்கள் உத்தரவிடுகிறோம் என்பதற்கேற்ப தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இதில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கூறுவது என்னவென்றால், இந்தியா முழுவதும் பதிவு செய்யப்பட்ட சனாதன வழக்கில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தப்படக்கூடிய அனைத்து வழக்குகளிலும் நேரடியாக ஆஜராக வேண்டும் என்று மீண்டும் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு தகவலை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்ப வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம். பஞ்சாப், ராஜஸ்தான், காஷ்மீர், கேரளா போன்ற மாநிலங்களில் சனாதன வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அனைத்து நீதிமன்றத்திலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக ஆஜராக வேண்டும், இல்லை என்றால் அவரை பிடிவாரண்ட் மூலமாக கைது செய்யப்படுவார்கள். அப்படி கைது செய்யப்பட்டால் அவரது அமைச்சர் பதவி கூட பறிபோகும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. பல நடவடிக்கைகள் திமுகவில் மேற்கொள்ளப்படும் என்ற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு உச்சநீதிமன்றத்தையும் மத்திய அரசையும் பகைக்கக்கூடாது, ஆனால் மேடையில் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்பதற்கேற்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியதுதான் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறிவிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சிக்கலில் அமைந்திருப்பதற்கும் இதுதான் காரணம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கைது செய்துவிட்டால் துணை முதல்வராக பொறுப்பேற்க முடியாதோ என்ற ஒரு அச்சத்தில் தற்பொழுது வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினர்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்பட்டால் தமிழகத்தில் கலவரம் நடக்கப்படலாம். இந்துக்களுக்கு மேலும் பாதிப்பை ஏற்படுத்தும் விதமாக திமுகவினர்கள் கலவரத்தை தூண்டும் விதமாக பல நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்ற ரகசிய தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.